எல்லோருக்கும் வணக்கம். சாய் பாபாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The greatest wealth is contentment. மிகப்பெரிய சொத்து எது என்றால் மன நிறைவுடன் வாழ்வது. எனக்கு இப்போதும் எனக்கு இருப்பது போதும், எனக்கு தேவையான எல்லாமே எனக்கு இருக்கிறது, இறைவன் எனக்கு எது தேவை என்பதை அறிந்து எனக்கு கொடுத்திருக்கிறார் என்ற மன நிறைவுடன் வாழ்வது மிகப்பெரிய சொத்து. மிகப்பெரிய ஏழ்மை எதுவென்றால் மன நிறைவுதான் வாழ்வது, எப்பொழுதும் ஏக்கத்துடன் வாழ்வது. எனக்கு இது இல்லையே, அது இல்லையே, அது இருந்தால் நல்லா இருக்குமே, இது இருந்தால் நல்லா இருக்குமே என்று மன நிறைவில்லாமல் ஏக்கத்துடன் வாழ்வது மிகப்பெரிய ஏழ்மையான நிலை. மிகப்பெரிய சொத்து மன நிறைவுடன் வாழ்வது, மிக ஏழ்மையானது மன நிறைவு இல்லாமல் ஏக்கத்துடன் வாழ்வது என்கிறார் பாபா. உண்மைதான். நமக்கு மன நிறைவு இருந்தால் எல்லாவித மகிழ்ச்சியும் இருக்கும், நாமும் மகிழ்ச்சியாக இருப்போம், நம்மை சுற்றி இருப்பவர்கள் நாம் மகிழ்ச்சியாக வைத்திருப்போம். ஆனால் நாம் ஏக்கத்துடன் வாழ்வது நமக்கும் ஏக்கம், நம்மை சுற்றி இருப்பவர்கள் ஏக்கம். இது இருந்தால் நல்லா இருக்குமே, நமக்கு ஒரு கார் இருந்தால் நல்லா இருக்குமே, அது இருந்தால் நல்லா இருக்குமே, இது இருந்தால் நல்லா இருக்குமே என்று ஏங்கி ஏங்கி கொண்டு வாழ்நாளை கழித்து கழித்து கொண்டிருப்போமே தவிர நாம் நிம்மதியாக வாழ மாட்டோம். இறைவன் நமக்கு எது தேவையோ அதை கொடுத்திருக்கிறேன் என்ற நிறைவு நமக்கு வர வேண்டும். நமக்கு தேவையான அனைத்தையும் இறைவன் நமக்கு கொடுத்து விட்டான். இன்னும் தேவைப்பட்டால் அதையும் கொடுப்பான், தேவையான நேரத்தில் தேவையானதை கொடுப்பான் என்று நமக்கு இறைவன் மேல் முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்படி நம்பிக்கை வந்துவிட்டால் அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய சொத்து என்கிறார் சாய்பாபா. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.